வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் நம்ம பார்க்க போகிறது நமக்கு வாழ்க்கையிலன்னு பார்த்திங்கன்னா தீராத பிரச்சனைகள் இருக்கும், குழப்பங்கள் இருக்கும். அது மட்டும் இல்லை, மன கஷ்டம் இருக்கும், பண கஷ்டம் இருக்கும். எல்லா வகையிலும் வாழ்க்கையில் ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம என்ன தெய்வத்தை வழிபட்டால் நம்மளோட கஷ்டம்லாம் தீரும், வழிபடும் முறை எப்படின்றதையும் தீராத பிரச்சனைகளும் குழப்பங்களும் தீர நம்ம குரு பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். சிக்கல்களும் குழப்பங்களும் நமது வாழ்க்கையில் நிறைந்திருக்கும். சில நேரங்களில் வாழ்க்கையில் தடுமாற்றம் ஏற்படும், சரிவுகள் ஏற்படும். இப்படி நம்மளுடைய வாழ்க்கை பாதை ஒரு குழப்பமாக இருக்கும். பிரச்சனை என்பது நம்மோடு முடிந்து விடாது. ஒரு குடும்பத்தில் பிரச்சனை என்று இருக்கும் பொழுது குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே பாதிப்பு இருக்கும். இதை நம்ம சரி பண்ணணும்னா குரு பகவான் வழிபாடை மேற்கொள்ள வேண்டும். குரு பகவானுக்கு வியாழக்கிழமை உகந்த நாளாக சொல்லப்படுகின்றது. வியாழக்கிழமை, வியாழக்கிழமை, குருவாரம் என சொல்வதுண்டு. குரு பகவானின் அருளை பெறுவதற்குரிய சிறந்த விரதம் வியாழக்கிழமை விரதம். இந்த விரதத்தை 3 ஆண்டுகள் சரியானபடி அனுஷ்டிப்பதனால் குரு பகவானின் பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். வாழ்நாள் முழுவதுமே நமக்கு அவருடைய அருள் கிடைக்கும். அது மட்டுமல்ல, நம்ம குரு பகவான் வழிபாடு செய்வதனால் திருமண தடை நீங்கும். நவ கிரகங்களின் பூரண சுபபலம் பெற்றவர் தான் குரு பகவான். ஞானம், கல்வி, செல்வம், திருமண தடை, குழந்தை பாக்கியம் போன்ற அனைத்திற்கும் அவரிடம் நம்ம பிரார்த்தனை செஞ்சால் நம்மளுடைய பிரார்த்தனை நிறைவேற்றுவார். தேவர்களுக்கு குருவான இவரை பிரகஸ்பதி என்றும் வியாழ பகவான் என்றும் அழைப்பார்கள். இவர் மனித வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான செல்வங்களையும் தருபவர். இந்த கிரகத்திற்கு இல்லாத தனி சிறப்பு குருவிற்கு குருவின் பார்வைக்கும் உண்டு. குரு பார்வைப்பட்ட கோடி நன்மை என்று சொல்வது உண்டு இல்லைங்களா? குரு பார்க்க கோடி நன்மை என்ற பழமொழி உண்டு. நம் வாழ்க்கையில் முன்னேற்றம் பெற, செல்வ வளம் பெற, அனைத்து சௌபாக்கியங்களும் கிட்ட நம்ம குரு பகவானுடைய பார்வை நம் மீது விழ வேண்டும். குரு பகவானுக்கு உகந்த வியாழக்கிழமை விரதம் இருந்து சுக்லபட்சம் என சொல்லப்படும் வளர்ப்பிறையில் வரக்கூடிய வியாழக்கிழமைகள் மேற்கொள்ளலாம். இந்த வியாழக்கிழமையில விரதம் இருப்பது மிகுந்த நன்மை பயக்கும். குருவின் நற்பார்வை ஒருவருக்கு இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஞானம், கல்வி, பதவி உயர்வு போன்றவை கிடைக்கும். அன்றைய தினத்தில் காலையில் நம்ம வியாழக்கிழமை காலையில் குளிச்சுட்டு மஞ்சள் நிற ஆடையை அணிந்து எதையும் அருந்தாமல் அருகே உள்ள நவகிரக கோவிலுக்கு போகணும். குரு பகவானை வழிபட வேண்டும். குரு பகவானுக்கு உகந்த நிறம் மஞ்சள். மஞ்சள் நிற பூக்கள் சாற்றி மஞ்சள் நிற இனிப்புகளை வைத்து நைவேத்தியம் செய்ய வேண்டும். சந்தனம் மற்றும் மஞ்சள் ஆகியவற்றை கொண்டு அபிஷேகம் செய்யலாம். அதன் பின்னர் குங்குமப்பூ கலந்த பசும்பாலை கொண்டு குரு பகவானுக்கு அபிஷேகம் செய்து வழிபடுவது மிகவும் சிறந்தது. முக்கியமாக இந்த விரதம் மேற்கொள்பவர்கள் அன்றைய தினம் உணவு எதுவும் உண்ணக்கூடாது. மேலும் அன்றைய நாள் முழுவதும் குரு பகவானுக்குரிய மந்திரங்களையும் ஸ்தோத்திரங்களையும் போன்றவற்றை பாராயணம் செய்து வழிபடுவது நல்லது. அதே போன்று அன்றைய தினத்தில் மாலை நேரத்தில் ஆடைகள், இனிப்புகள் போன்றவற்றை ஏழை எளியவர்களுக்கு நம்ம தானம் செய்வது ரொம்பவே சிறந்தது. அன்னதானமும் சிறந்தது. இரவில் உப்பு சேர்க்காத உணவை நம்ம சாப்பிடணும். வியாழக்கிழமை விரதத்தை நிறைவு செய்யணும். எந்த ஒரு தெய்வத்தையும் வணங்கும் போதும் விளக்கேற்றுவது ரொம்பவே அவசியம். அதுவும் குரு ஓரையில் நம்ம விளக்கேற்றுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகின்றது. பொதுவாகவே நம்ம கோவிலுக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்க. நம்ம கோவில் அர்ச்சனை பண்ண வேண்டாம், கற்பூரம் கூட கொடுத்து நம்ம ஆராதனை பார்க்குறோம், கோவிலே அவங்களே கொடுக்குறாங்க. அர்ச்சனை பண்ண வேண்டாம், பூக்கள் எதுவுமே வாங்காமல் போனோம்னா 2 விளக்கு வாங்கி கோவிலில் ஏற்றி வச்சுட்டு வாங்க. தெய்வத்துக்கு நம்ம ஒளியை கொடுத்தா அவங்க நம்ம வாழ்க்கையை ஒளி வீச செய்வாங்க. அதனால தான் எப்பவுமே கோவிலுக்கு போனால் விளக்கு போடுவது சிறப்பு. இவ்வாறு 3 வருடங்கள் வளர்ப்பிறை வியாழக்கிழமையில விரதம் இருந்து வந்தால் வாழ்வில் குரு பகவானின் அருள் என்றென்றும் இருக்கும். பல யோகங்கள் வந்து சேரும், பல ஐஸ்வர்யங்களும் வந்து சேரும்.
குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாஷாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. தஸ்மை ஸ்ரீ குருவே நம.
இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரே குரு சாஷாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம. இந்த பாடலை தினம் காலை மாலை பாடி வர.